Bheeman வலையொலியை தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா காணொலியை முழுசாக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. அதனால இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காக 3 நொடி. சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
91ல காவிரியில தண்ணி கட்டு போராடி கொண்டிருக்கிற வேலையில 91ஆம் ஆண்டு பங்காரப்பான்னு ஒருத்தன் ஆண்டுகிட்டு இருந்தான் கர்நாடகாவில். அன்னைக்கு திட்டமிட்ட இனக்கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டு நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கர்நாடகாவில் கொலை செய்யப்பட்டார்கள். பல பெண்கள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். காலங்காலமாக வாழ்ந்து வந்த மக்கள் மூட்டை முடிச்சோடு தமிழ்நாட்டுக்கு அகதிகளாக நடந்தே வந்தாங்க. நடந்துச்சு. 2015-16 காவிரி தண்ணி கட்டு தமிழ்நாட்டில் போராட்டம் நடக்கிற போது 50 பேருந்து கொளுத்தினா, 50 பேருந்து தமிழ்நாட்டை சேர்ந்த 50 பேருந்து கொளுத்தின. எவ்வளவு கொடுமை. இப்ப ஒரு வார காலம் என்ன பிரச்சனைனா, கன்னடம் தமிழ்ல இருந்து பிறந்துச்சுன்னு சொல்லிட்டோம். கமலஹாசனோட படம் ஒரு படம் வருது. அந்த படத்தோட பாடல் விழா நிகழ்வு நடக்கிறப்ப அங்க கர்நாடகத்தை சேர்ந்த சிவராஜ்குமாரும் நடிகர் உட்கார்ந்துருக்காரு. அவரை பத்தி சொல்றப்ப ஒரு 4 வார்த்தை உயர்வா சொல்லணுங்கிறக்கா சொல்றப்ப, இது வந்து சிவராஜ்குமார் வந்து அங்க இருக்கக்கூடிய என் குடும்பம் அப்படின்னு சொல்ற கமலஹாசன் கன்னடங்கிற மொழி தமிழ்ல தான் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய சித்தராமையா தொடங்கி கடந்த காலத்தை ஆண்ட எடியூரப்பா வரைக்கும் எல்லாரும் குதிக்கிறாங்க. கன்னடம் எப்படி தமிழ்ல இருந்து பிறந்துச்சுன்னு சொல்லலாங்க. என் அன்பான மக்களே, கன்னடம் மட்டுமல்ல, மலையாளம், தெலுங்கு, துளு, உலகத்தின் பல மொழிகளை பெற்றுக் கொண்ட தாய் நம் தாய் தமிழ். உலகத்தின் ஆதி மாந்தன் பேசிய மொழி தமிழ். கற்காலத்தில் இந்தியா முழுமைக்கும் பேசப்பட்ட மொழி தமிழ்தான். ஆய்வாளர் பி.டி. சீனிவாச ஐயங்கார் சொல்றார், ஆரியர்களின் வருகைக்கு முன்பாக இந்தியா முழுமைக்கும் தமிழ்தான் பேசப்பட்டது. இந்தியாவின் பூர்வகுடிகள் நாகர்கள் எனப்படக்கூடிய தமிழர்கள் தான். ஆனா தமிழ் மொழி இருந்தா கன்னடம் பிறந்துச்சுக்கிற உண்மையை ஏற்க மாட்டேங்கிறேன். நம்ம மிகையா சொல்லல, கற்பனை பண்ணி சொல்லல, வரலாற்று உண்மைங்க. வடிவேல் சொல்றது போல பிணத்தை பிணந்தானா சொல்ல முடியுங்கிற மாதிரி கன்னடம் தமிழ்ல தான் பிரிஞ்சிச்சு. அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறேன், உண்மையை ஏற்க மாட்டேங்கிறேன். ஆனா 50 ஆண்டு என்ன சொல்றான், நான் மொழியால் தமிழர்கள், ஆனா இனத்தால் திராவிடங்கிறான்.